பணப்பற்றாக்குறை அப்படின்னு சொல்லலாம் சார். அந்த பணம் என்னதான் வந்தாலும் அதில் நிற்க மாட்டேங்குதுங்க. வீட்டில் கஷ்டப்பட்டு உழைச்சா கூட அது வந்து கையில் பிடிச்சி வைக்க முடியல அப்படின்னு புலம்புறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கோம் சார். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து வீட்டில் வரக்கூடிய பணம் அப்படியே கடல் அலை மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும் நிற்காம அப்படின்னா என்ன பண்ணலாம் சார்?
பணம் வரவுன்றது ஒன்று இருக்குது, வரவே மாட்டேங்கிறது ஒன்று இருக்குது, வந்த பணம் நிற்கவே மாட்டேங்கிறது இருக்குது.
ஆ ரெண்டு இருக்கு. ம்.
எப்படி தான் அதுக்கு வழி தேடுறது? அதுக்கும் வழி இல்லை. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஒன்று இருக்கும். அவங்க குறைய வந்துட்டு சில பேர் பணத்தை சம்பாரிச்ச பணத்தை நிற்க மாட்டேங்குது. லட்சுமியை வீட்டுக்குள்ளே வர வைக்க முடியும். வந்த லட்சுமியை என் வீட்டுக்குள்ளே இரு, எங்கேயும் போயிடாத அப்படின்னு தான் எல்லோரும் கேட்க போகிறாங்க. அதை வந்த பணத்தை எங்கே எங்கிட்ட விட்டு போயிடக்கூடாது, அது மட்டும் கொஞ்சம் பாதுகாத்து கொடு. அடுத்த கேள்வி, முதல்ல அதை வர வைக்கிறதுக்கு உண்டான வழியை தேடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தீபம் உங்கள் அதாவது அதுக்கு நம்ம டெய்லி செய்ய முடியாதுன்றது ஒன்று.
ம்.
ஏன்னா சில விஷயங்கள் அன்றாட வாரத்தில் வெள்ளிக்கிழமை கூட வச்சுக்கோங்க.
ம்.
வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வச்சுக்கிறேங்க. ரெண்டு நாள் வாரத்தில் செவ்வாய் இல்லைன்னா வெள்ளி. இல்லைங்க எங்களுக்கு புதனில் வியாழக்கிழமை தான் முடியும், ஏதோ ஒரு நாள் வச்சுக்கிறீங்களா, வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிறேங்க. உங்கள் வீட்டு வாசல் எங்கே இருக்கோ அங்கேருந்து ஒரு தீபம், நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுறோம்ல, அந்த மாதிரி ஒரு தீபத்தை, ஆமாம், அந்த அப்படியே தொடர்ந்தாற் போல் வச்சுக்கிட்டே வந்துட்டு உங்கள் வீட்டு பூஜை அறை வரைக்கும் கனெக்ட் பண்ணிவிட்டு லட்சுமி ஃபோட்டோ வரைக்கும் வச்சு வச்சுருங்க.
ஆமா. மண் தீபம். ம்.
அது கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்கள் வீடு இருக்கா ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கான்னு தெரியாது, அது அவங்கவுங்க வா இருக்கிறத பொறுத்துட்டு அந்த தீபத்தை கரெக்டாக உங்கள் பூஜை ரூம் வரைக்கும் கொண்டு போய் வச்சுருங்க.
ம். ம்.
தீபத்தை ஏற்ற வச்சுருங்க. ஈவினிங் நேரத்தில் செஞ்சால் கூட போதும். தீபத்தை வந்து சாயந்தரம் ஒரு ஆறு ஆறரைக்குள்ளே ஏற்றிருங்க. ஆறரை கூட போகாதீங்க, ஆறு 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 அஞ்சு பத்துக்குள்ளே ஏற்றிட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வரைக்கும் அந்த தீபத்தை முதல்ல ஏற்ற வச்சுருங்க. தீபத்தை ஏற்றிட்டு தீபத்துக்கு முதல்ல எங்கே ஏற்றுறீங்களோ அங்கே ஒரு லோட்டஸ் பூவை வச்சுருங்க.
ம்.
அந்த பூவை அப்படியே வந்துட்டு வழி நெடுக்க ஃபுல்லாக வைக்க முடியலனாலும் உங்கள் இடத்த பொறுத்து இருக்குது. ஒரு அடிக்கு ஒரு பூவை அப்படியே தொடர்ந்தா போல் வச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயும் பூவை கனெக்ட் பண்ணிடுங்க.
ம்.
ஏன் பூ வைக்கிறோம் அப்படின்னாக்கா, பூவுக்கு மயங்காத ஆள் யாரும் கிடையாது.
ம்.
அது வந்துட்டு பெண் தெய்வத்துக்கெல்லாம் பூ ரொம்ப பிடிக்கும்.
அதுலயும் பர்டிகுலரா தாமரை பூ சொல்றதுக்கு காரணம் என்ன சார்?
அதுதான் தாமரை பூ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது லக்ஷ்மியினுடைய அம்சம் உள்ள பூ. அது தீபமும் அவ தேவதையை வர வைக்கிறது.
ம்.
தேவதை லக்ஷ்மி இவங்கெல்லாம் வரணுன்னாக்கா தீபத்தை ஏற்றுங்க. தேவதையும் வருவாள், லக்ஷ்மியும் வருவாள். ஏன்னா எப்போ தேவதை உள்ளே வர வைக்கிறீங்களோ அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க தான். இந்தம்மா வந்து அந்தம்மா பின்னாடியே கூட வந்துடுவாங்க. அழகாக வந்து உட்காந்துருவாங்க வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான. நீங்கள் முதல் நாள் வச்சுட்டு மறுநாளே மறு வாரமே கேட்காதீங்க.
ம்.
முதல் வாரம் வரலாம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் வரலாம். நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்போது வீட்டுக்குள்ளே பணம் வர்றதுக்கு உண்டான வழிமுறையை நம்ம முதல்ல கோட் போட்டு வச்சுட்டோம்.
ம்.